Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் அரிசியில் 3 முட்டையை உடச்சி ஊற்றி கலந்து டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு முட்டை பிரியாணி ரெசிபி. இது வரைக்கும் இந்த மாதிரி டேஸ்ட்டை செஞ்சே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக நாளைக்கே செஞ்சு பாருங்கள். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சால, ஒரு அன்னாச்சி முக்கு, சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு எல்லாம் சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் வதங்கி நல்லா கலர் மாறி பொன்னிறமாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் கேரட், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நீட்டு வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் நல்ல பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி மசிஞ்சு வரும் தக்காளி. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கடைசியாக தண்ணி சேர்க்க பார்த்து உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதோட ஃப்ரெஷ்ஷான புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கலந்துட்டு அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா போதும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் ஓரளவுக்கு வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு முறை கலந்துட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துட்டு கொதி வரட்டும். இதோட ஊற வச்ச 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ அரிசி ஊறி இருக்குது. அதில் இருக்க தண்ணீரை ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இதோட 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. தண்ணீர் கொஞ்சம் இருந்தாலும் முட்டை சேர்த்த பிறகு நீங்கள் கலந்தீங்கன்னா கொஞ்சம் சலசலப்பாக ஆகிடும். அதனால் தண்ணி துளி கூட இல்லாமல் நல்லா ஒட்டை வடியை விட்ட பிறகு இதில் 3 முட்டையை உடச்சி ஊற்றி அரிசியோடு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. 1/4 கிலோ அரிசி சேர்த்து செய்கிறேங்க. 1/4 கிலோ அரிசிக்கு 3 முட்டை கரெக்டாக இருக்கும். இதிலே நல்லா 5 பேர் ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இப்போ அரிசியோட முட்டை நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தண்ணீர் நல்லா கொதி வந்த பிறகு இதில் நம்ம கலந்து எடுத்த அரிசியை அப்படியே சேர்த்துக்கங்க.
சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மேலே பரவலாக தூவிட்டு அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. நம்ம எப்பயுமே முழுசாக முட்டையை போட்டு பிரியாணி கிண்டியிருப்போம், இல்லை உடச்சி ஊற்றி கூட கிண்டியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்களேன், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக சுவையாக இருக்கும். கவிச்ச ஸ்மெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா கமா கமன் மணக்க மணக்க சுவையான முட்டை பிரியாணி ரெடி. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எப்போ ஒரே மாதிரி லஞ்சுக்கு லஞ்சு பாக்ஸுக்கும் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ரொம்ப ஈஸியான எந்த வெஜிடபிள் முட்டை பிரியாணி ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இவ்வளவு நாளாக செய்யாமல் விட்டுட்டோமே நினைப்பீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.